கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்துல ஒரு மனிதன் வாழ்றான் என்று கேட்டால் அவனுக்கு சில விஷயங்கள் முக்கியமாக இருக்குது. உதாரணமாக இப்போ உணவு, உடை, ஆடை, இதையெல்லாம் அவனுக்கு தேவை என்பதாக நாம் எல்லாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட தேவையை ஒரு மனிதன் அடைய வேண்டும் என்று கேட்டால் அவனுக்கு இருக்க வேண்டிய ஒன்றுதான் பையா, வியாபாரம் என்று சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வியாபாரத்தை பற்றி குரான்லையும் ஹதீஸ்லையும் சொல்லும் போது பல பல ஹதீஸுகளும் பல ஆயத்துகளும் நமக்கெல்லாம் தெரியும். கண்ணியத்திற்குரியவர்களே, மக்கால இது மாதிரி வட்டி ஹராம், வியாபாரம் தான் ஹலால் என்று சொல்லும் போது அப்ப அந்த அந்த காஃபிர்கள்லாம் அந்த முஷ்ரிக்கீன்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்களா, இது மாதிரி நீங்க அப்படி சொல்லாதீங்க. காரணம் என்னவென்று கேட்டால் எப்படி வியாபாரமோ அதே மாதிரி தான் ரிபா வட்டியும் அதே மாதிரி தான் என்பதாக இந்த வியாபாரத்தையும் இந்த வட்டியையும் லிங்க் பண்ணி வசூலா பண்ணி சொல்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, என்னதான் வியாபாரமும் வியாபாரம் மாதிரி இந்த வட்டி இருந்தாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ரிபா ஒயின் கசூர ஃபைன்ன ஆகிபத்தஹு இலா குல்லின். நிச்சயமாக இந்த வட்டி இருக்குது, அது உங்களுக்கு ஆரம்பத்துல வியாபாரம் மாதிரி உங்களுக்கு அதிகரிக்கிற மாதிரி காட்டும், இருந்தாலும் அது ஃபைன்ன ஆகிபத்தஹு அதனுடைய இறுதி முடிவு இலா குல்லின், அது கம்மியாகத்தான் முடியும் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது கண்ணியத்திற்குரியவர்களே, அவ மக்காவாசிகள் இந்த வியாபாரத்தையும் இந்த வட்டியையும் லிங்க் பண்ணி ஒன்னா சொல்லும் போதுதான் அல்லாஹு தாலா குர்ஆன் ஆயத்தை இறக்குவான், அஹல்லல்லாஹுல் பைஆ வ ஹர்ரம ரிபா. நிச்சயமாக அல்லாஹு தாலா இந்த வியாபாரத்தை ஹலாலாகவும் ரிபா வட்டியை ஹராமாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் சொல்லும் போது ஜும்ஆவுடைய தொழுகையை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆன்ல கூறும் போது நீங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது மீ யௌமில் ஜும்ஆத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பையா தாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். அதாவது ஜும்ஆவுக்காக வேண்டி உங்களை அழைக்கப்பட்டால் நீங்க என்ன பண்ணுங்க, பள்ளியின் பக்கம் இலா திக்ரில்லாஹி வதருல் பையா, நீங்க வியாபாரத்தை விட்டுட்டு நீங்க ஜும்ஆவுக்காக வேண்டி நீங்க கிளம்புங்க என்பதாக. அதே மாதிரி அல்லாஹ் அதே சூறாலை சொல்லும் போது உங்களுக்கு எப்பயும் இல்லாத பரக்கத்தான உங்களுக்கு வியாபாரம் வேணுமா, உங்களுக்கு ரிசுக்கு வேணுமா, அப்ப நீங்க எப்ப ஜும்ஆவுடைய தொழுகை முடிஞ்சா நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க அப்பதான் நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய ரிசுக்க போய் நீங்க தேடுங்க. இப்படி தேடினால்தான் உங்களுக்கு பரக்கத் கிடைக்கும் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வியாபாரத்தை பத்தி உழைத்து தான் சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லும் போது ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன பண்றாங்கன்னா மதீனாவுக்கு வராங்க. வரும்போது அந்த ஊர்ல உள்ள சஅத் ரதியல்லாஹு தஆலானு அவங்கள சகோதரராக என்ன பண்றாங்கன்னா ஆக்கி கொள்றாங்க. அப்ப அந்த சஅத் ரதியல்லாஹு தஆலானு அவங்க சொல்றாங்க, இது மாதிரி நீங்க என்ன சகோதரராக ஏற்றுக்கொண்டீங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தா என்கிட்ட இவ்வளோ சொத்து இருக்கு, அதுல பாதி சொத்தை நீங்க எடுத்துக்கங்க என்பதாக சொல்லிட்டு, என்கிட்ட மனைவிமார்கள் இருக்கிறாங்க, இரண்டு மனைவி இருக்கிறாங்க, அந்த இரண்டு மனைவில உங்களுக்கு என்ன மனைவி, உங்களுக்கு எந்த மனைவி பிடிச்சிருக்கோ அந்த மனைவியை நீங்க நிக்கா செஞ்சுக்கங்க என்பதாக சொல்லும் போது, அப்ப அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய வார்த்தையை கவனிக்க வேண்டும். அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய எந்த சொத்தும் எந்த மனைவியும் எனக்கு வேணாம், நீங்க எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க. என்ன ஹெல்ப்னா, எங்க பஜார் இருக்கோ அந்த இடத்த எனக்கு காட்டுங்க, எனக்கு சொல்லுங்க என்பதாக சொல்லும் போது, இந்த இடத்துல தான் இருக்கு என்பதாக சொல்லி அந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த கடை வீதி பக்கம் போயிட்டு வியாபாரம் செய்றாங்க. வியாபாரம் செஞ்சு அவங்களுக்கு நிக்காவும் ஆகிறது. அந்த நிக்காவுக்கு மகராக தம்ரத், அதாவது ஒரு பேர்ச்சம்பழ கொட்டை, அந்த கொட்டை அளவு தங்கத்தை மகராக கொடுக்கிற சம்பவத்தையும் நாம் எல்லாம் பார்க்கின்றோம். அப்ப இந்த செய்தி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியுது. அப்ப தெரிஞ்ச பிறகு சொல்றாங்க, நீ கஞ்சனாக நீ ஆக வேண்டாம். அப்படி கஞ்சனாக ஆகாம இருக்கிறதுக்கு நீ என்ன பண்ணு, வலிமாவுக்கு நீ ஒரு ஆடை நீ கொடு என்பதாக சொல்லும் போது, அதே மாதிரி அந்த ஆடை என்ன பண்ணாங்கன்னா வலிமாவாக கொடுத்துட்டாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப இவர்கள் மதீனாவுக்கு வந்து வியாபாரம் செஞ்சனால தான் மக்கா மதீனாவில் மிகப்பெரிய பணக்காரராக ஆகிற சம்பவத்தையும் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, யாரிடத்திலும் கையை எப்போதும் ஏந்திவிடக் கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அது மாதிரி இருப்பதை விட்டு அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வட்டியை அல்லாஹு தாலா ஹராமாக்கியதை போல நம்மளும் வட்டி வாங்காமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய சமுதாயத்துக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.